முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்லியதை மட்டுமல்லாமல் சொல்லாததையும் செய்வோம் என்று கூறி நடைமுறைப்படுத்தும் சிறப்பான திட்டங்களால் தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக திகழ்வதாக தமிழக அரசு பெருமிதம் தெரிவித்துள்ளது.
இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில், விருது பெறும் எழுத்தாளர்களுக்கான கனவு இல்லம் திட்டம், மக்களை தேடி மருத்துவம், மாணவர்களின் கற்றல் இடைவெளியை ஈடு செய்யும் இல்லம் தேடி கல்வி திட்டம், சாலை விபத்தினால் ஏற்படும் உயிரிழப்புகளை குறைத்திடவும் மருத்துவ செலவுகளை குறைப்பதற்குமான இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு திட்டம் ஆகியவற்றை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நிறைவேற்றி வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேபோல இளைஞர்களுக்கு திறன் பயிற்சி அளித்து வேலைவாய்ப்பு பெற வழிவகுக்கும் நான் முதல்வன் திட்டம், குழந்தைகளுக்கான ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டம், முதலீடுகளை ஈர்க்கும் முதலீட்டாளர்களின் முதல் முகவரி திட்டம், கல்லூரி மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் புதுமை பெண் திட்டம், காலை உணவு திட்டம் ஆகியவை செயல்படுத்தப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் நம்ம ஸ்கூல் நம்ம ஊர் பள்ளி திட்டம், பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டம், மாபெரும் தமிழ்கனவு திட்டம், முதல்வரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டம், அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம், அயோத்திதாச பண்டிதர் குடியிருப்பு மேம்பாட்டு திட்டம் ஆகியவற்றால் தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக திகழ்வதாக தமிழக அரசு பெருமிதம் தெரிவித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.